கூட்டணி கட்சிகள் இன்னைக்கு சண்டை போட்டுப்பாங்க, நாளைக்கு கூடிப்பாங்க, நாளை மறுநாள் சண்டை போட்டு சண்டை போட்டுப்பாங்க. இதுல கருத்து சொல்வதற்கு நமக்கு என்ன இருக்கு? கூட்டணி கட்சிகளோட தி.மு.க தலைமை ஒரு சுமூகமான உறவை பேணவில்லை அப்படின்றத நம்ம நிறைய தருணங்களை பார்த்துட்டு வரோம். நல்லா இருந்த ஊரும் நாலு போலீஸ்காரும் அப்படின்ற ஒரு திரைப்படம் கூட உங்களுக்கு நினைவுக்கு வரலாம். அதுக்கு நான் பொறுப்பு இல்லை.
தமிழக சட்டப்பேரவை மிகவும் பரபரப்பாகவும் விறுவிறுப்பாகவும் நடைபெற்று வரும் சூழலில் தி.மு.க எம்எல்ஏக்கள் அனைவரும் அரைவேக்காடுகள் என தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகன் காட்டமாக தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக உரையாற்றுவதற்காக நம்முடன் இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் கிறிஸ்டோபர் தாஸ். அவரை வரவேற்று இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நாம் பேசலாம். வணக்கம் கிறிஸ்டோபர் தாஸ்.
வணக்கம் பத்மநாபன். திராவிட முன்னேற்ற கழகமும் அதன் கூட்டணி கட்சிகளும் திராவிட முன்னேற்ற கழகமும் அதன் கூட்டணி கட்சிகளும் இது நான் சொல்லும் போது நல்லா இருந்த ஊரும் நாலு போலீஸ்காரும் அப்படின்ற ஒரு திரைப்படம் கூட உங்களுக்கு நினைவுக்கு வரலாம். அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. ஏன் அதை குறிப்பிடுறேன் அப்படின்னா, திராவிட முன்னேற்ற கழகமும் அதன் கூட்டணி கட்சிகளும் கூட்டணி கட்சிகளுடனான அதன் தலைமையான திராவிட முன்னேற்ற கழகத்தின் அந்த ஒரு போக்கு, அந்த உறவு இருக்கு இல்லையா, அது நாளடைவில் ஏறக்குறைய நான்காம் ஆண்டு நெருங்கக்கூடிய இந்த நிலையில் கூட்டணி கட்சிகளோட தி.மு.க தலைமை ஒரு சுமூகமான உறவை பேணவில்லை அப்படின்றத நம்ம நிறைய தருணங்களை பார்த்துட்டு வரோம். விசிகா கருத்து தெரிவித்ததாக இருக்கட்டும், அல்லது ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, அந்த அது தொடர்பான பெரிய விவாதம் எழும்பியதாக இருக்கட்டும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வைத்த முழக்கங்களாக இருக்கட்டும், இன்னும் பிற கட்சிகள் எல்லாமே வந்து உம் ஆட்சி தொடர்பாக அல்லது தங்களுக்கு கிடைக்கப்பெறுகின்ற சீட் எண்ணிக்கை தொடர்பான கருத்துக்களை நம்ம பகிர்ந்துட்டு வந்ததை தொடர்ந்து பார்த்தோம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் தான் வந்து நாட்டில் அவசர நிலை அறிவிக்கப்படாத அவசர நிலை பிரகடனப்படுத்தியுள்ளீர்களா அப்படின்னு ஒரு ஒரு பொதுவான முழக்கத்தை முன்வைத்தார், பொதுவான கேள்வி முன்வைத்தார். இது ஜனநாயக நாட்டில் ஆர்ப்பாட்டத்திற்கு, போராட்டத்திற்கு எங்களுடைய ஜனநாயக வழியில் எதிர்ப்பை பதிவு செய்வதற்கான வாய்ப்புகள் மறுக்கப்படுகிறதா என்ற துணியில் மார்க்சிஸ்ட் தன்னுடைய கருத்தை முன்வைத்தது. அதை நம்ம பார்த்தோம். அதுக்கு முன்னதாக விசிக ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்குல நம்ம பார்த்தோம் பத்மநாபன். ஆனால் தமிழக வாழ்வுரிமை கட்சி நிறுவன தலைவரும் பண்ருட்டி சட்டமன்ற உறுப்பினருமான திரு வேல்முருகனோட குற்றச்சாட்டு அல்லது அவருடைய கருத்துக்கள் என்பது முற்றிலும் மாறுபட்டது. அதாவது தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக திராவிட முன்னேற்ற கழகத்தில் அமைச்சர்கள் என்னுடைய தொகுதிக்கு வந்தாலும் சரி, துணை முதலமைச்சர் என்னுடைய தொகுதிக்கு வந்தாலும் சரி, சட்டமன்ற உறுப்பினராக என்கிட்ட சொல்லணும் இல்லையா, இது வந்து ஒரு ஒரு அடிப்படையான ஒரு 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 தார்மீகம் இல்லையா அப்படின்னு அவரு செய்தியாளர் சந்திப்புல நிறைய விஷயங்களை நம்ம பகிர்ந்துகிட்டதை பார்த்தா ஒரு இரண்டு மூன்று வாரங்களுக்கு முன்னால் இந்த சமீபத்திய புயலின் போது கடலூர் கடுமையாக பாதிக்கப்பட்டது. அப்போ எங்களுடைய மக்களுக்கு வந்து இழப்பீடு நீங்க தரணும், சென்னையில் வந்து வெள்ளம் வந்தா அஞ்சாயிரம் பத்தாயிரம் கொடுக்குறீங்க, ஆனா கடலூருக்கு வெள்ளம் வந்தா ரெண்டாயிரம் ரூபாய் தான் கொடுக்குறீங்க, மது அருந்திட்டு சாராயம் குடிச்சிட்டு ஒருத்தர் உயிரிழந்தா பத்து லட்சம் ரூபாய் கொடுக்குறீங்க, ஆனா இப்படியான நிவாரண பணிகளில் சுணக்கம் காட்டுகிறீர்கள், நிவாரணத் தொகை ஏன் வழங்குவதில்லை, ஒரு எம்எல்ஏவாக நான் எவ்வளவுதான் பண்ண முடியும் அப்படின்னு கடுமையான கருத்துக்களை பதிவு செய்ததை நம்ம பார்த்தோம் பத்மநாபன். நேற்று சட்டமன்றத்தில் அதே வேல்முருகன் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த தன்னுடைய தொகுதி சார்ந்த கோரிக்கைகள் தொடர்பாகவும் தன்னுடைய கட்சியின் நிர்வாகி கடலூரில் சமீபத்தில் படுகொலை செய்யப்பட்டுள்ளார், ஒரு எட்டு ஒன்பது நாட்கள் ஆகிறது, அது தொடர்பாகவும் அது தொடர்பாகவும் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்து அது தொடர்பாக பேச முயற்சித்தேன். ஆனால் பின்னால் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுப்பினர்கள் நான் என்ன பேச வருகிறேன் என்பதை கூட குறைந்தபட்சம் கேட்காமல் குழப்பங்கள் கூச்சலில் ஈடுபட்டு என்னுடைய பேச நான் என்ன பேச வரன்றதை தடுக்கும் முயற்சி ஈடுபடுகிறார்கள் அப்படின்னு நேற்று சட்டமன்றத்திற்கு வெளியே செய்தியாளர் சந்திப்பில் இந்த கருத்தை பதிவு செய்திருக்கிறார் பத்மநாபன். நம்ம தொடர்ச்சியா பார்க்கிறோம். ஸ்ரீ திராவிட முன்னேற்ற கழகம் இது பத்மநாபன், இது கூட்டணி கட்சிகள் இடையிலான மோதல் போக்கு அல்லது கூட்டணி கட்சிகள் இன்னைக்கு சண்டை போட்டுப்பாங்க, நாளைக்கு கூடிப்பாங்க, நாளை மறுநாள் சண்டை போட்டு சண்டை போட்டுப்பாங்க, இதுல கருத்து சொல்வதற்கு நமக்கு என்ன இருக்கு அப்படின்னு நம்ம வந்து ஒதுங்கி போவதற்கான விஷயம் இது அல்ல. ஏனென்றால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதி, அந்த பண்ருட்டியின் மக்கள் பிரதிநிதி தன்னுடைய மக்கள் சார்ந்த கோரிக்கைகள் வந்து முன்வைக்கும் போது அது தடுக்கப்படுகிறது என்ற இடம் இருக்குல்லவா? இதுதான் நாம் வந்து கேள்வி எடுப்பதற்கான முகாந்திரம் பத்மநாபன். ஏனென்றால் இது ஒரு ஜனநாயக நாடு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கம் இருக்கிறது. அப்போ மக்கள் பிரதிநிதிகளுக்கு தரப்படுகின்ற மரியாதை தான் நீங்க மக்களுக்கு தருகின்ற மரியாதை. மக்கள் பிரதிநிதியை நீங்கள் உதாசீனப்படுத்துகிறீர்கள் என்றால் அந்த தொகுதியின் ஒட்டுமொத்த மக்களை நீங்க உதாசீனப்படுத்துவதாகவே பொருள் கொள்ளப்படும் பத்மநாபன். நம்ம அந்த இடத்துல இருந்து தான் பேசுறோம். அப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தின் இந்த இந்த போக்கு இருக்கு இல்லையா பத்மநாபன், நீங்க இது மன்னர் ஆட்சி அல்ல, ஜனநாயக நாடு, மக்கள் வாக்களித்து தான் உங்களை ஆட்சி கட்டிலில் அமர்த்திருக்கிறார்கள் என்பதை மீண்டும் மீண்டும் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும்.
ஆமா, ஜனநாயகம்.
இந்த ஒரு போக்கு என்பது இது நம்ம நம்மளே தொடர்ச்சியா பேசிட்டு இருக்கோம் பத்மநாபன். இந்த ஜனநாயக நாட்டில் இப்படியான ஒரு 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 மன்னர் ஆட்சி, அரசாட்சி மனோபாவம் இருக்கிறது அல்லவா, இது ஏற்றுக்கொள்ள முடியாதது
அதான் அதான் வேல்முருகன் சொல்றாரு, நான் இருபத்தைந்துக்கு மேற்பட்ட கவன ஈர்ப்பு தீர்மானங்களை கொண்டு வந்தாலும் ஏதோ ஒன்னு ரெண்டு, அதாவது எதிர்கட்சிகள் மற்ற கட்சிகள்லாம் பெரும்பான்மையா எதெல்லாம் சொல்றாங்களோ அதை மட்டும் தான் ஒன்னு ரெண்டு, குறிப்பா வந்து இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம் இந்த மாதிரி ஒன்னு ரெண்டை மட்டும்தான் எடுத்துக்கிறாங்க. டங்ஸ்டன் விவகாரம் விவகாரத்தை எடுத்துக்கிட்டாங்க, இந்த மாதிரி ஒன்னு ரெண்டை தான் எடுத்துக்கிறாங்க. ஏன் தொகுதி சார்ந்து உண்மையிலேயே மக்கள் நலன் சார்ந்து நான் கொடுக்கக்கூடிய தீர்மானங்களை வந்து கவனத்திலேயே கொள்றது இல்லை, அது பற்றி விவாதிக்கிறதே இல்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு.
ஆமா பத்மநாபன், நம்ம நீங்க குறிப்பிட்டது மாதிரி தொடர்ச்சியான கவன தீர்மானங்கள் நிராகரிக்கப்படுகிறது அப்படின்றது நம்ம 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 ஏற்கனவே பேசுன மாதிரி இது வெறுமனே ஒரு கட்சிக்குள் நடக்கக்கூடிய விவரமாக நம்மளால் விவகாரமாக கடந்து போக முடியவில்லை. ஏனென்றால் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் வேல்முருகன் ஒரு தமிழ் தேசியவாதி, தமிழர்களுக்காக தொடர்ச்சியாக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு நபர். நீங்க திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இருக்கக்கூடிய நிறைய கட்சிகள் இருக்கு. ஆனா தமிழ் தேசியம் தொடர்பாக தமிழர் நலன் சார்ந்து தொடர்ச்சியாக தன்னுடைய குரலை வலுவாக பதிவு செய்யக்கூடிய நபர் வேல்முருகன். நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார் என்பதுதான் ஒரு சிறிய நெருடலாகவே அவருக்கே இருந்து வருவதை நாம் பார்க்கிறோம். அவர் வந்து ஏதோ ஒரு கட்டத்துல வந்து திமுகக்குள் போய்விட்டார், திமுக சார்பாக நின்று வெற்றி பெற்று விட்டார். ஆனா இருப்பினும் அவருக்குள்ளாக தொடர் தொடர்கின்ற ஒரு நெருடல் நெருடல் இருக்கிறது. ஐயோ திமுகவில் நாம்
இல்ல, அதையுமே அவர் சொல்றாரு, அதையுமே அவரு சொல்றாரு என்னன்னா, நான் திமுகவோட சின்னத்துல தான் நான் இது பண்ணியிருக்கேன், நான் சட்டமன்றத்தை அடிப்படையில பாத்தீங்கன்னா நான் ஒரு திமுக உறுப்பினர் தான், ஆனா என்னையவே வந்து பேச விடாம அறவே கட்டத்தனமா வந்து கத்துறாங்க அப்படின்னு சொல்லி நான் என்ன சொல்ல வர்றேனே புரிஞ்சுக்கிறாம அரைவேக்காடுகளா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக எம்எல்ஏக்களை தான் அவரு குற்றம் சாட்டுறாரு இல்லையா?
ஆமா ஆமா பத்மநாபன், அதாவது இதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, திமுக அதன் கூட்டணி கட்சிகள், கூட்டணி கட்சிகள் விசிகாக இருக்கட்டும் அல்லது இடதுசாரிகள், கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி உள்ளிட்ட கட்சிகள் கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு சக கூட்டணி தலைவர், சட்டமன்ற உறுப்பினர், மூன்றாவது முறையாக களம் காணக்கூடிய ஒரு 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 வலுவான ஒரு ஒரு மக்கள் பிரதிநிதி, அவருக்கு இப்படி நாம் கூட்டணியில் இருக்கக்கூடிய கூட்டணியில் கூட்டணியை தலைமையேற்று நடத்தக்கூடிய இந்த கட்சி இவ்வாறு செயல்படுகிறது, இவ்வாறு செய்கிறது அப்படின்னு தார்மீக ரீதியாக, ஒரு நட்பு ரீதியாக, ஒரு தோழமை ரீதியாக கூட்டணி கட்சிகள் கேள்வி கேட்க வேண்டும் அல்லவா?
ஆமா,
ஆனா அப்படி கேட்டதாக நமக்கு பத்திரிகையாளர்கள் நம்மிடம் எந்த தகவல்கள் இல்லை, அப்படி பேசுறாங்களான்னு தெரியல. இந்த அளவிற்கு மீண்டும் மீண்டும் கூட்டணி என்பது நம்ம எதிர் ஏற்கனவே கூட பேசியிருக்கு பத்மநாபன், கூட்டணி என்பது தேர்தல் நேரத்திற்காக மட்டும்தான். தேர்தல் முடித்து விட்டால் மக்கள் பிரச்சனை தான் பேச வேண்டும் ஒழிய, நீங்கள் மீண்டும் மீண்டும் கூட்டணி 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 என்று இவ்வளவு மௌனச்சாமிகளாக இருப்பதை மக்கள் ரசிக்கவில்லை பத்மநாபன்.
உண்மைதான். இன்னொன்னு இதுதான் வேல்முருகன் என்ன சொல்றாருன்னா, இதே ஒரு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு ஊடகத்துக்கு அளித்த பேட்டியில என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆஹ் இந்த பெரிய கட்சிகள், அதாவது அவர் அந்த அதிமுக திமுகன்னு பேரை சொல்லலைனாலும் அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, பெரிய கட்சிகள் வந்து என்னைய, திருமாவளவனை, பாமகவை இவங்களெல்லாம் வந்து பிரிச்சு வச்சே வந்து இருக்கணும்னு நினைக்கிறாங்க. நான் வந்து நாங்க வந்து ஒண்ணு சேர்ந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப மும்முரமா இருக்காங்க இந்த பெரிய கட்சிகள். நாங்க ஒருவேளை ஒண்ணு சேர்ந்தோம்னா இவங்க நம்மளால வெற்றி பெறவே முடியாத அளவுக்கு தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு கருத்தை தெரிவிச்சார். அப்ப இவர் இந்த கருத்தை தெரிவிக்கிறது மூலமா ஆஹ் ஏற்கனவே மக்கள் நல கூட்டணி ஒரு மூன்றாவது அணியா அமைஞ்சிச்சு. அந்த மாதிரி இப்ப மூன்றாவது அணி அமைக்கிறதுக்கான ஒரு முன்னோட்டமா இந்த பேட்டியை ப- அவரோட இந்த கருத்தை பார்க்கலாமா?
ஏன் இருக்கக்கூடாது பத்மநாபன்? நீங்க குறிப்பிட்டது போல இன்னும் அதை கூர்மையைப்படுத்தி நீங்கள் சொல்ல வேண்டும் என்றால், திராவிட கட்சிகளின் இது திராவிட கட்சிகளின் தொடர்ச்சியான சூழ்ச்சி என்பது இதுதானே. மண்ணின் மக்களை, மண்ணின் மைந்தர்களை, மண்ணின் கட்சிகளை பிரித்து வைத்து தாங்கள் ஆட்சி கட்டிலில் தொடர்ந்து இருக்க வேண்டும் என்பதற்கான ஒரு சூழ்ச்சியாக தான் இவ்வாறு திராவிட கட்சிகள் செய்கின்றது அப்படின்றது அந்த கட்சிகள் மீது இருக்கக்கூடிய தொடர் விமர்சனம் தான். ஒரு கட்டத்தில் ஒரு கட்டத்தில் நாங்கெல்லாம் ஒண்ணு சேர்ந்துட்டோம்னா உங்களுடைய நிலைமை என்ன அப்படின்ற ஒரு கேள்வி எழத்தான் செய்யும் பத்மநாபன்.
ம். அத அவர் வெளிப்படையாவே கேட்கிறாரு.
நீங்க அதை அதை சேர்ந்துட கூடாதுன்னு தானே இங்க மீண்டும் மீண்டும் வந்து வெவ்வேறு வடிவங்களில் தமிழர்களை பிரித்து வைத்து அரசியல் செய்து கொண்டிருப்பதை நாம் உணர்கிறோம் பத்மநாபன். அது அது ஒரு புறம். அப்போ இப்படியான ஒரு சூழலில் மூன்றாவது அணி என்பதை விட உங்களை எதிர்க்கக்கூடிய மண்ணின் மைந்தர்கள், மண்ணின் மக்கள்லாம் ஒன்று சேர்ந்தால் என்ன ஆகுது? ஒண்ணு. ரெண்டாவது, இப்ப இந்த விவகாரம் நம்ம பார்க்கும் பொழுது தமிழக வாழ்வுரிமை கட்சியின் வேல்முருகனை அதிமுக சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்றுக் கொண்டிருப்பது பத்திரிகையாளர்களாக நமக்கு வரக்கூடிய தகவல்கள். இருபத்தாறு அதிமுகவுக்கு போவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கத்தான் செய்கிறது. ஏன்னா வேல்முருகன் என்பவர் அவர் ஒரு ஒரு சமூகத்தின் பிரதிநிதி பிரதிநிதியாக இருக்கிறார், தமிழ் தேசியவாதியாக இருக்கிறார், தமிழ் தேசிய பின்பற்றக்கூடிய நபர்கள் அவருக்கு வாக்களிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு ஒரு இளம் வலுவான ஒரு தலைவர். அப்ப இப்படியான தலைவரை தம் பக்கத்தில் அதிமுக ஒருவரை வைத்துக் கொண்டால் ஒரு கணிசமான வாக்குகளை அறுவடை செய்ய முடியும். ஒரு கொள்கை கோட்பாட்டோடு இருக்கக்கூடிய ஒரு தலைமையை நம்மிடம் வைத்துக் கொண்டதாக ஒரு திருப்தி ஏற்படும் என்பது அதிமுகவோட செயல் திட்டமா இருக்கு. அதற்கான நகர்வுகள் நடந்து கொண்டிருப்பதாகவே நாம் அறிகிறோம் பத்மநாபன்.
இல்ல, அவர் வந்து இரண்டு கட்சிகளையுமே தான் சொல்றாரு. அதாவது பேரை மட்டும்தான் சொல்லலை வழிய பெரிய கட்சிகள் எங்களை வந்து தனிச்சு இது பண்ணணும் அப்படிங்கிறாரு. அதனால வந்து நாங்க எப்போது வேண்டுமானாலும் ஒண்ணு சேருவோம். அதாவது பாமக, விடுதலை சிறுத்தைகள், தமிழக வாழ்வுரிமை கட்சி மூணு பேரும் எப்போது வேணுமானாலும் நாங்க ஒண்ணு சேருவோம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அதை வந்து தான் என்னன்னா, அவர் அதிமுக கூட போவாரா அப்படிங்கிறத விட திமுகல இருப்பாரா அப்படிங்கிறது வேற ஒரு இது, அதிமுகவுக்கு போவாரா அப்படிங்கிறத விட இப்போ வந்து அடுத்து வந்து இப்ப சீமானோட இயக்கம் வந்து பெருசா வளர்ந்துகிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொன்னு வந்து நடிகர் விஜயோட கட்சியும் பேசப்படக்கூடிய ஒரு கட்சியா இருக்குது. இதுல ஏதாவது கூட்டணி வச்சு ஒரு வலுவான கூட்டி அமைக்கிறதுக்கான ஒரு முன்னோட்டமா இதை கருதலாம்ல, அதனாலதான் நான் கேட்கிறேன்.
உறுதியாக அது நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கத்தான் செய்கிறது பத்மநாபன். இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் சிந்தாமல் சிதறாமல் தன்னுடைய கூட்டணியை தக்க வைத்துக் கொள்ளும் அப்படின்னு சொன்னாலும் ஆஹ் இப்படியான தொடர் நிகழ்வுகள் இருக்கு இல்லையா? சி இப்படியான தொடர் நிகழ்வுகள் நடைபெறும் பொழுது there is no option அப்படின்ற ஒரு இடத்தில் வேண்டுமென்றால் உங்களுடைய பயணிக்கலாம். ஆனால் மற்றொரு பெரிய கதவு திறக்கிறது, மற்றும் ஒரு பெரிய கதவு திறக்கப்படுகிறது அப்படின்ற ஒரு இடத்துல ஏன் இந்த கட்சிகள் எல்லாமே அந்த வாய்ப்புகளை வந்து பயன்படுத்த மாட்டார்கள், உறுதியாக பயன்படுத்துவார்கள் அப்படின்றதான் கள நிலவரம்.
ம் நிச்சயம். ஆமா,
எதுவுமே நம்ம இப்ப சொல்ல முடியாது Padmanabhan. Politics have no relation to மாரல்ஸ்வாங்க. C, எதுவும் நடக்கும் அரசியலில் எது வேண்டுமென்றாலும் நடக்கும், எந்த நேரத்திலும் நடக்கும் என்பதை நாடு அறியும். அதனால இவர்களோடு தான் பயணிப்பார்கள், உங்களுக்கு வழியே கிடையாது, நீங்க திமுகவோட தான் இருப்பீங்க அப்படின்னா எந்த கட்சியும் நினைப்பதற்கு வாய்ப்பே இல்லை பத்மநாபன்.
உண்மைதான். மா உண்மைதான் உண்மைதான். ஏன்னா மாற்றம் ஒன்றே மாறாதது இல்லையா? அதனால அதாவது ஏற்கனவே நம்ம பல முறை சொன்னது, அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாருமே சொல்றதான், ஆஹ் அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை அப்படிங்கிற மாதிரி. ஆஹ் கூட்டணிங்கிறது தேர்தல் நேரத்துல எப்போ மாறலாம். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக கூட்டணி இதே மாதிரி நீடிக்குமா, திமுக அதிமுக கூட்டணி இதே மாதிரி நீடிக்குமா, இல்ல இந்த கூட்டணிகள் இடம் மாறுமா அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பா பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.
பத்மநாபன், நம்ம குறிப்பிடக்கூடியது அதான்.
ம் சொல்லுங்க.
நீங்க அரசியலுக்குள் எது வேண்டுமென்றாலும் நடத்தி கொள்ளுங்கள், அது இங்க பெரிய பிரச்சனை கிடையாது. ஆனா இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கக்கூடிய இந்த மண்ணின் மைந்தன், மண்ணின் தலைவர்களுக்கு உரிய மரியாதையை தந்தே ஆக வேண்டும் என்பதுதான் மக்களோட எதிர்பார்ப்பா இருக்கு. நீங்க அரசியலுக்காக நீங்க எல்லாத்தையும் காய் நகர்த்துற மாதிரி, எல்லாத்தையும் நீங்க அவமரியாதை பண்ணிவிடும் மாதிரி நீங்க மண்ணின் மைந்தர்களையும் மண்ணின் மக்களையும் பண்ணிவிட முடியாது. இதை இதை கவனத்தில் கொண்டுதான் ஆட்சியாளர்கள் செயல்பட வேண்டும் என்பதுதான் பொதுமக்கள், மக்களோட, தமிழ் மக்களோட கருத்தாகவும் களத்தில் ஒலிக்கிறது பத்மநாபன்.
கண்டிப்பா அவர் வந்து கண்டிப்பா ஏன்னா அவர் வந்து உதயசூரியன் சின்னத்துல நின்று வெற்றி பெற்றார் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகவே அவரை வந்து உதாசீனப்படுத்துறதுங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாததுதான். ஏன்னா அந்த பண்ருட்டி மக்கள் வந்து வெறும் உதயசூரியன் சின்னத்தை மட்டுமே வாக்க பார்த்து வாக்களிச்சிருக்க மாட்டாங்க. கண்டிப்பா வேல்முருகன் மீதான பற்று, அவர் மீதான அவருக்கு நம்பிக்கை, அவரோட செயல்பாடுகள் செயல்பாடுகள் மீதான நம்பிக்கை, இதையெல்லாம் அளவிட்டு தான் அவருக்கு வாக்களிச்சிருப்பாங்க. அது மூலமா தான் அவர் வெற்றி பெற்றிருப்பாரு. அப்படி இருக்கும்போது அவர் வந்து உதயசூரியன் சின்னத்துல நின்று எங்க ஆதரவுல தான் அவர் வெற்றி பெற்றாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவரை வந்து தொடர்ச்சியா உதாசீனப்படுத்துறதுங்கிறது கண்டிப்பா ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம் தானே.
கண்டிப்பா பத்மநாபன், நம்ம நம்ம குறிப்பிட்டது போலதான் நீங்க மக்கள் பிரதிநிதி என்பதை கடந்து மண்ணில் மைந்தன், மண்ணின் தலைவன், அவனுக்கு உரிய முக்கியத்துவம், உரிய மரியாதை தரப்பட வேண்டும் என்பதால் தமிழக மக்களின் கோரிக்கையா இருக்கு. தொடர்ந்து இன்னும் சட்டமன்ற தேர்தல் நெருக்கத்தில் இன்னும் இப்படியான நிறைய விஷயங்கள் அரங்கேறும். ஆனால் மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என்பதை உறுதியாக கவனத்தில் கொள்வது நல்லது என்பதுதான் நம்முடைய கருத்தாக இருக்கிறது பத்மநாபன்.
கண்டிப்பாக வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலின் போது இந்த நிகழ்வுகள் என்னவாக இருக்கும், இந்த கூட்டணிகள் என்னவாக மாறும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். உங்களோட வருகைக்கும் தந்த விரிவான விளக்கங்களுக்கும் மிக்க நன்றி.
நன்றி பத்மநாபன்.